தென்காசி மாவட்டம் கடையம் ஒன்றியம் காவூர் பகுதியில் வசித்து வருகிறேன். எனக்கு வந்து யூடியூப் வீடியோ நிறையா பார்த்துருந்தேன், சோலார் மாட்டணும் அப்படிங்கிற ஐடியாவில். நான் ஆல்ரெடி என்னோடய போரில் வந்து டூ ஹெச்பி இபி சர்வீஸை வச்சு மோட்ரு போட்டுக்கிட்டு இருந்தேன். இருந்தாலும் ஒரு நூற்றி இருபது தென்னை மரம் பாய்க்கிறதுக்கு கரண்ட் பில் அதிகமாக வந்துருந்தது. அதுதான் யூடியூப் வீடியோ இந்த Kay Tech solar system பார்க்குறப்போ எனக்கு ஒரு பிரயோஜனமாக தெரிஞ்சது. அவங்கள கான்டாக்ட் பண்ணேன். அவங்க வந்து தகவல் சொன்னாங்க. தகவல் சொல்கிறப்போ இந்த அமௌண்ட் சொன்னாங்க. நாங்களும் மூணு ரெடி பண்ணி கொடுத்தோம். கொடுத்த பர்டிகுலர் நாளைக்குள்ள வந்து முடித்து திருப்தியாக பண்ணி கொடுத்தாங்க. அவங்க நம்ம நினச்ச மாதிரி எதிர்பார்த்த தண்ணியும் சப்ளை நல்லா இருக்குது, நல்லா திருப்தியாக பண்ணி கொடுத்தாங்க. மூணு ஹெச்பி மோட்ரு போட்டு எனக்கு ஒன்றே அஞ்சு அவுட்புட் போட்டு சப்ளை கொடுத்தாங்க. திருப்தியாக இருந்தது. வேலை பார்த்த தொழிலாளர்களும் எல்லாருமே நல்லபடியாக வந்து காலையிலே வந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்து அவ்வளோ வேலையை முடித்து எனக்கு சப்ளை பண்ணி கொடுத்து செஞ்சு கொடுத்தா திருப்தியாக இருந்தது. Kay Tech solar company ரொம்ப அருமையான கம்பெனி, நல்ல சிஸ்டமாக இருக்குது, தண்ணி சப்ளை நல்லா இருக்குது. Kay Tech solar நிறுவனத்துக்கு ரொம்ப நன்றி.